வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி நாலு சென்ட், நாலு சென்டில் வீடுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஒரே கிலோமீட்டரில் திசா ஸ்கூலு பக்கமாக வருதுங்க. இது பரத் ஸ்கூலுக்கு பக்கமாக வந்துடுங்க. பரத் ஸ்கூல்லேருந்து லெஃப்ட்டு எடுத்திங்கன்னா பக்கமாக வந்துடும். நாலு சென்டில் இருக்குது. பஞ்சாயத்து லைனு, தண்ணி, வாட்ரு, ஈபி, தொட்டி கிட்டி எல்லாம் இருக்குதுங்க. நாலு சென்ட் சொல்லும் விலை இருபது லட்ச ரூபா, நெகாசிபிள் ப்ரைஸு. வீடு சூப்பராக இருக்குதுங்க, மிஸ் பண்ணாதீங்க. அட்டகாசமாக இருக்குது. நாலு சென்டுலேங்க, அது மெயின் ரோட்டு பக்கமாக ஒட்டி இருக்குதுங்க. வீடு ஃபுல்லாக ஆங்கிள் போட்டு எடுத்துருக்குறாங்க. பூரா சிமெண்ட் ஷீட்டு.
நான் சென்டர் வீடு ஓடு. இந்த கோடு அந்த கோடு தான் இப்போதான் போட்டு.
லைட் போடுங்க, ஆஃப் பண்ணிட்டீங்க.
ஆ லைட் லைட் போடு போடு, முதல் சுவிட்சை போடு. நான் அந்த பக்கம் போடுப்பா. நான் அந்த பக்கம் உள்ளேயே போய் பிடிச்சிட்டு வாங்க.
ரெண்டு ஹாலு, ஒரு கிச்சன். நல்ல ப்ராப்பர்ட்டி, கான்டாக்ட் பண்ணுங்கள். கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா போத்தனூர் ஏரியா.